Welcome to V L K SAMAYAL. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வல்லாரைக்கீரை சட்னி செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கட்டு வல்லாரைக்கீரை எடுத்து காம்பெல்லாம் கிள்ளி இலை மட்டும் எடுத்து நல்லா கழுவி எடுத்திருக்கேன். பதினஞ்சு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு எடுத்திருக்கேன். ஆறு பூண்டு பல்லு தோல் உரிச்சு எடுத்திருக்கேன். ரெண்டு பீஸ் தேங்காய் எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்திருக்கேன். ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி தோல் சீவி எடுத்திருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து நம்ம எல்லாம் வதக்கிக்கலாம். கடாயை வச்சு வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம உளுத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் பொன்னரெல்லாம் வறுத்துக்கலாம். ப பருப்பு நல்லா பொன்னரெல்லாம் ஆயிடுச்சு. இப்போ தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயிலே வந்து இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இஞ்சி துண்டு சேர்த்துக்கலாம். பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெள்ளாரிக்கீரை வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் சட்னி அரைச்சி கூட்டு வச்சுலாம் கொடுத்தா வந்து படிக்கிற படிப்புலாம் வந்து ஞாபக சக்தி உண்டாக்கும். இந்த வெள்ளாரிக்கீரை வந்து ரொம்ப குழந்தைங்களுக்கு நல்லது. வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கும் போதே தேங்காயும் சேர்த்து வதக்கிக்கலாம். புளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். தேங்காய் புளியெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இப்போ வந்து நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். வெள்ளாரைக்கீரையை ஸ்லோலே வந்து பத்து நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த கீரை வந்து சட்டுன்னு வதங்காது, அதனால் பத்து நிமிஷம் ஸ்லோலே வதக்கிக்கலாம். கீரையை நல்லா பத்து நிமிஷம் வதக்கிட்டோம். இப்போ வந்து தட்டில் எடுத்து வச்சு ஆற வச்சுக்கலாம்.
வதக்கி வச்சது ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து வெங்காயம், பூண்டு, தேங்காய் வந்து முதல்ல அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ வந்து பருப்பும் கீரையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா கட்டி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து பவுலில் சேர்த்துட்டு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டி வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரியும் போதே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிப்பு வந்து இப்போ சட்னியில் சேர்த்துக்கலாம். வல்லாரைக்கீரை சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.